வணக்கம் தோழர்களே, சித்தர் வாகனம் சித்திர இலக்கியத்தினூடாக உங்களை காண்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று நாம் பார்க்கப் போவது ஓர் அரிய வகை மூலிகையை பற்றியது. ஒடு அடக்கி அல்லது மான் பாஞ்சான். ஒடு அடக்கி அல்லது மான் பாஞ்சான் என்று கூறப்படக்கூடிய ஒரு அற்புத மூலிகை. இதனது பயன் என்னவென்று பார்த்தோமானால், நீரழிவினால் ஏற்படக்கூடிய புண்புரைகளை மாற்றுவதில் மிகச் சிறந்த பங்களிப்பு பெறுவது இந்த மூலிகை. இதை உணவில் பொரியலாகவோ அல்லது வேறு ஏதோ ஒரு வகையிலோ அன்றாடம் சேர்த்து கொள்வதன் மூலம், ஒரு குறிப்பிட்ட அளவு சேர்த்து கொள்வதன் மூலம் உடலில் காணப்படக்கூடிய புண்புரைகளை மிக இலகுவாக நீக்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். மான்பாஞ்சான் அல்லது ஒடுவடக்கி என்று கூறப்படக்கூடிய இந்த மூலிகையை தாலிக்கொடியை போன்ற அமைப்பு இதில் இருப்பினும் இந்த பூக்களை பார்த்தவுடன் இது தாலிச்செடி, தாலிக்கொடி என்று கூறுபவரும் உண்டு. ஆனால் இது தாலிக்கொடி அல்ல. இதனது இலைகள் கடினமாகவும் நீள்வட்டமாகவும் காணப்படும். காணொளியை நன்கு அவதானித்து பார்த்தால் புரியும். ஒடுவடக்கி அல்லது மான்பாஞ்சான் என்று கூறப்படக்கூடியது. இந்த காணொலியை அனைவரும் பார்க்கக்கூடியவாறு முகநூலிலும் மற்ற மற்ற சமூக வலைத்தளங்களிலும் பகிருங்கள். யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. தொடர்ச்சியாக இணைந்திருங்க. புதிய புதிய காணொளிகள், பாடநெறிகள் வர்றதுக்கு தயாராகி கொண்டிருக்கு. அனைவருக்கும் நன்றி. தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கு முறைவா போற்றி. சிவாய நம.